அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு பதிவில் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம நல்லா இருப்போம், திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடும். வீட்டில் காரணமே இல்லாமல் நம்ம விளையாட்டை சொல்கிற ஒரு வார்த்தையே பெரிய பூகம்பமாக வந்து வெடிக்கும், சண்டை சச்சரவுகள் வரும், மன நிம்மதி இருக்காது. இதெல்லாம் இதுக்கெல்லாம் காரணம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கண் திருஷ்டியும் ஒரு வகையில் காரணம்தாங்க. நம்ம அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு சொந்தக்காரங்களாகவே இருக்கலாம். இவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, நம்ம நினச்சி கூட பார்க்கலையே, இவங்க இவ்வளோ நல்லா இருந்துட்டாங்களா அப்படின்னு சொன்னாலே போச்சுங்க. அடுத்த நிமிஷமே ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், உடல் உபாதைகள் வந்துக்கிட்டே இருக்கும், ஹாஸ்பிட்டல் மருந்து செலவு இப்படியே நிம்மதி இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறது தான் இந்த கண் திருஷ்டி பரிகாரம். வாரத்துக்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமையில இந்த ம வீட்டில் இருக்கிறவங்கள எல்லாரையும் கிழக்கு பக்கமாக பார்த்து உட்கார வச்சு வலது பக்கம் மூணு முறையும் இடது பக்கம் மூணு முறையும் சுற்றிட்டு, நீங்களும் யார் சுற்றுறீங்களோ அவங்களும் தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு வீட்டையும் மூணு முறை சுற்றிட்டு ஒன்று முச்சந்தியில் எரிக்க முடிஞ்சுன்னா எரி எரிச்சிடுங்க. இல்லை வீட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வச்சு எரிச்சிடுங்க. இப்படி எரிக்கிறதுனால நமக்கு அவங்க என்ன பேசினாலும் அதோட பாதிப்பு நமக்கு ஒன்றும் செய்யாது, உடல் உபாதைகள் எதுவும் வராது. அவங்களுடைய கண் திருஷ்டி வந்துட்டு அந்த நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் எரிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுலேயே வந்துட்டு போயிடும். இல்லை அது அவங்களுக்கே திரும்பி போயிருங்க. இது என்னென்ன போட்டு நம்ம எரிக்கிறதுன்னு பார்த்தாச்சுன்னா ஒரு பேப்பர் எடுத்துக்காங்க. அந்த பேப்பரில் வரமிளகா எடுத்துக்காங்க. அதில் வந்து ஒற்றைப்படை எண்ணில் தான் எடுக்கணும். அஞ்சாக எடுத்துக்கலாம், இல்லை ஏழாவும் எடுத்துக்கலாம், ஒன்பதாகவும் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வெண்கடுகு எடுத்துக்காங்க. இந்த வெண்கடுகு பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. நாட்டு மருந்து கடைகளில் வெண்கடுகுன்னு கேட்டிங்களாவே அவங்களே வந்து தருவாங்க. அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் மிளகு எடுத்துக்காங்க, ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்துக்காங்க. இதை வந்து நல்லா பேப்பரில் இது கூடவே வந்துட்டு சூடம் கற்பூரம் எடுத்துக்காங்க. பச்சை கற்பூரம் கிடையாது, நம்ம சாமிக்கெல்லாம் ஆரத்தி காட்டுவோம் பார்த்திங்களா, அந்த கற்பூரம் எடுத்துக்காங்க. அது ஒரு மூணு கற்பூரம் எடுத்துக்காங்க. எடுத்துகிட்டு இது மொத்தத்தையும் பேப்பரில் வச்சுட்டு நல்லா மடக்கிட்டு வீட்டில் குழந்தைங்கன்னா ஒவ்வொரு குழந்தைங்களா மொத்த பேரையும் உட்கார வச்சு சுற்றக்கூடாதுங்க. ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு உட்கார வச்சு கிழக்கு பக்கம் கிழக்கு பக்கமாக பார்த்து உட்கார வச்சு வலது பக்கம் மூணு முறையும் இடது பக்கம் மூணு முறையும் சுற்றி அதில் வந்துட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் லை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அப்படியே பொருத்தி விட்டுருங்க. அது காஞ்சி கருகிரும். அதை பொருத்திட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துடுங்க. காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வாங்க. ஏன்னா நம்ம திருஷ்டி எல்லாத்துக்கும் சுற்றிட்டு பொருத்திட்டு போவோம்ல, நம்ம பொருத்திட்டு திருப்பி பார்க்காம வரணும். ஏன்னா பொருத்திட்டு வரும்போது நம்ம கூடவே அந்த திருஷ்டி வரும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து காலை நல்லா சொட்டை இல்லாமல் கழுவிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. அந்த திருஷ்டி மொத்தம் போயிடும். வாரத்துக்கு இப்படி ஒரு முறை சுற்றிக்கிட்டு வர்றதுனால உங்களுக்கு வந்து எந்த உடல் உபாதைகள் வராது, மனசு நிம்மதியாக இருக்குது, வீட்டில் எந்த சண்டை சச்சரவுகள் வராது. ஏதாவது எதிர்மறை சக்திகள், வீட்டில் ஏதாவது கெட்ட சக்திகள் உங்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுன்னா இந்த வெண்கடுகு பார்த்திங்கன்னா அந்த சக்தி எல்லாத்தையும் இழுத்துட்டு போயிடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வாசலில் ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. ஒரு ஊசி நூலில் ஒரு எலுமிச்சை பழத்தை கோர்த்து அது மேலே ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை, அதுவும் ஒற்றை பிழையில் தான் வைக்கணும், அஞ்சு அல்லது ஏழு அந்த பச்சை மிளகாவை அப்படியே கோர்த்து உங்களுக்கு முன்னாடி கதவோ இல்லை கேட்டோ இல்லை வாசலில் ஆணி இருந்ததுன்னா அந்த ஆணியில் கட்டி தொங்க விட்டுருங்க. அதையும் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை அந்த எலுமிச்சை பழ காயவும் கழட்டி போட்டுட்டு திருப்பி புதுசாக ஒரு எலுமிச்சை பழமும் அஞ்சு பச்சை மிளகாமையும் இல்லை ஏழு பச்சை மிளகாயும் வச்சு கட்டிக்கிட்டு வாங்க. உங்கள் வீட்டுக்கு எந்த கண் திருஷ்டியும் வராது, எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.